தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Luxembourg தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். Luxembourg என்பது மேற்கு ஐரோப்பாவில் உள்ள முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு சிறிய நாடாகும். இதனுடைய தலைநகர் Luxembourg ஆகும். இங்கு கிறிஸ்தவர்கள் சுமார் எழுபத்தி மூணு சதவீதம் வசிக்கிறார்கள். மதம் இல்லை என்கிறவர்கள் இருபத்தி மூணு சதவீதம் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கடந்து வரும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்குள்ள மக்கள் தொகையானது ஆறு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளாக மக்கள் இருக்கிறார்கள். இந்த Luxembourg என்பது பனிரெண்டு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றிலும் கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த Luxembourg தேசத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் ஸ்தாபிக்கப்படவும் திருச்சபைகளுக்குள்ளேயும் வீடுகளுக்குள்ளேயும் தேவன் எழுந்தருளும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு தே இந்த உள்ள தேசத்தின் மக்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாய் வளருகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Luxembourg தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Luxembourg தேசத்துக்காக வருகிறோம். சுமார் ஆறு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே இந்த தேசத்திலே ஆண்டவரே கர்த்தருடைய கண்களானது பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் நடுவிலே என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த தேசத்தின் நடுவிலே கர்த்தருடைய வாசஸ்தலம் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அங்க ஆண்டவரே இங்குள்ள வீடுகளிலேயும் ஆண்டவரே அப்பா திருச்சபைகளிலும் தேவன் எழுந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தங்களுடைய தேசத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே இந்த தேசத்திலே உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த தேசத்தின் பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறீங்க, நன்றி. இன்னும் வாழ்ந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகள் சுகித்திருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆண்டவரே இந்த Luxembourgல இருக்கிற ஒவ்வொரு மக்களும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு எதிர்கொண்டு செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். ஒவ்வொருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படட்டும் ஆண்டவரே. அப்பாவுமே நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தீமோத்தேயுக்கள் தேசத்துல எழுப்பப்படட்டும், அநேக பவுல்கள் உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. அநேக எரேமியாக்கள், ஏசாயா போன்ற தீர்க்கதரிசிகள் உருவாக்கப்படட்டும். கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.